கணவன் என்ன சொல்றானோ மனைவி கேட்பாங்க, மனைவி சொல்றத கணவன் கேட்பான், ரெண்டு பேரும் சொல்றத பிள்ளைங்க கேட்கணும். அப்படிதான் சிறுத்தொண்டர் வாழ்ந்து வந்தார். எங்க செங்காட்டங்குடியில. அடுத்த வாரம் குரு பூஜை, அடுத்த வாரம் இதே மத்தியான நேரம், சித்திர மாசம், பரணி நட்சத்திரம். அவர் தினந்தோறும் ஒரு சிவனடியாருக்கு ஒருவேளை சாப்பாடு போடுவார். அன்னைக்குன்னு யாரையும் காணோம். இன்னைக்கு யாரும் இல்லை. அந்த ஊருக்கு போனா யாருமே இருக்க மாட்டாங்க. அன்னைக்குன்னு ஒரு சிவனடியார் வந்தார். அந்த அடியார் நம்மள மாதிரி அடியார் இல்லை. மண்டை ஓடு மாலை, சடாமுடி, தோல்ல சூலாயுதம், கருப்பு கலர்ல துணி, காலில் சலங்க, மர பாதரட்ச, கையில திருவோடு, கமண்டலம், தண்டம், கருப்பு கயிறுல பூணூலு, அப்படியே கண்ணில் அப்படியே கோபம் தெரிக்கிற கண்ணு, பல்லெல்லாம் கார, ஆள் அப்படியே 10 அடி உயரம் வந்து நிக்கிறார். எங்க? செங்காட்டங்குடிக்கு. தபதி பிச்சாந்தேகி அப்படின்னு மண்டவோட காமிக்கிறார். சோறு இருந்தா போடு. சிறுத்தொண்டருடைய மனைவி, சுவாமி உள்ள வந்து உட்காருங்க அப்படின்னா வெண்காட்டு நங்கை. பெண்கள் இருக்க வீட்டுல நான் வரமாட்டேன், போ. அங்க தெரியுது பார் அந்த கோயில், ஆத்தி மரம், அந்த மரத்துக்கடியே உட்கார்ந்து இருக்கிற உன் கணவனை வர சொல் போ அப்படிங்கிறான். யார் வந்தவ? காபாலி. வந்த காபாலியை சிவபெருமான் அப்படி வந்திருக்கிறார் வேஷத்துல. 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டில் நடந்த அற்புதம் இது. எங்க இத்தாலியிலேயோ ஜெர்மனிலேயோ நடக்கல அற்புதம், நம்ம ஊர் பக்கத்தில் நடந்தது, கும்பகோணம் பக்கத்தில் நடந்த அற்புதம். சிறுத்தொண்டர் போறார், சுவாமி எங்க வீட்டுக்கு வந்து ஒருவேளை சாப்பாடு சாப்பிடுங்க சுவாமி, அன்னம்பாளிப்பு செய்யுங்க சுவாமி. எம்மை உன்னால் இனிது ஊட்ட முடியாது அப்பனே, எனக்கு உனக்கு சாப்பாடு போட முடியாதுடா, போ போ போ. சுவாமி நான் ஒரு நாளைக்கு ஒரு சிவனடியாருக்கு சாப்பாடு போடலன்னா என் உயிரை விடுற தவிர வேற ஒண்ணுமே இல்லை. என்னுடைய கொள்கை ஒரு சிவனடியாருக்கு ஒருவேளை சோறு போடணும் சுவாமி. இன்னைக்கு எங்க வீட்டில் வந்து நீங்க அருமையான சாம்பார், ரசம், பொரியல், அப்பளம், வடை எல்லாம். <laughs> நான் என்ன சாம்பார் ரசமும் சாப்பிடுவேனா? நான் சாப்பிடுவதெல்லாம் வேற சாமி. வேற என்ன வேணும்? உடுப்பி ஹோட்டல் சாப்பாடா, அன்னபூர்ணா சாப்பாடா, ஹோட்டல் சரவணபவன் சாப்பாடா, முனியாண்டி விலாசா, என்ன வேணும்? அதெல்லாம் இல்லை. நான் சாப்பிட்றது எப்ப தெரியுமா? 6 மாதம் ஒரு தடவை சாப்பிடுவேன். 6 மாதம் சாப்பிடுவேன், 6 மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிடுவேன். அடுத்த 6 மாதம் அப்ப ஆண்டுக்கு 2 தடவை சாப்பிடுவேன். அன்னைக்கு இன்னைக்கு சாப்பிட வேண்டிய நாள் இன்னைக்கு வந்திருக்குது. உன்னால சாப்பாடு போட முடியாது திருத்தொண்டா, நீ போய்விடு, நீ போய்விடு என்று சொல்லுகிறான் யார்? பரமன். சுவாமி முடியவே முடியாது, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிடணும், நைவேத்தியம் செய்யணும், அமுது பண்ணணும். <laughs> அப்படிங்கிறியா? அப்படியா? சரி.
என்னால் உன்னை பரிந்து இனிது ஊட்ட முடியாது. முடியும். நீங்க என்ன சாப்பிடுவீங்க? நான் சாப்பிடுவதோ பசு மாமிசம். பசு மாமிசமா சுவாமி? எங்க வீட்லயும் நிறைய மாடு இருக்கு, எருமை மாடு இருக்கு, ஆடு இருக்கு சுவாமி. <laughs> இங்க வா வா. பசு என்றால் அந்த பசு அல்ல, நரப்பசு. நர என்றால் மனுஷன். நான் சாப்பிடுவது மனித மாமிசம் அப்பா. சுவாமி நீங்க காபாலிகரா? ஆமா. நீ நினைக்கிற மாதிரி முருங்கைக்காயோ கத்திரிக்காயோ சாப்பிட்றது இல்ல, மனுஷன் எலும்பை சாப்பிடுபவன். அது முடியுமா உன்னால்? ஓம் நம சிவாய். பெருமானே, செங்காட்டங்குடி பெருமானே, இதுவும் உன் சோதனையா? சரி சுவாமி, முடியும். சரி நான் செய்யறேன். நில்லு நில்லு, எங்க போற? நில்லு, வா சிறுத்தொண்டா, இங்கே வா. இன்னும் சொல்லி முடிக்கல, லிஸ்ட் நிறைய இருக்கு. நான் சாப்பிடக்கூடிய நரமாமிசமும் 5 வயது பிள்ளையாக இருக்கணும், 5 வயது குழந்தையாக இருக்கணும். அப்பா கேட்டுக்கோ. அந்த பிள்ளையும் குலத்துக்கு ஒரு மகனா இருக்கணும். அவனுக்கு தம்பியோ அண்ணனோ இருக்கக்கூடாது, தங்கையோ அக்காவோ இருக்கக்கூடாது. அவன் ஒரு பிள்ளையா இருக்கணும். சுவாமி அப்புறம் அவன் உடம்புல மச்சம் மருவு அங்கஹீனம் எதுவும் இருக்கக்கூடாது. அவன் உடம்புல காயம் இருக்கக்கூடாது. சுவாமி அப்புறம் இன்னொன்னு கேளு, அந்த குழந்தையை நீ சமைக்கும் பொழுது அந்த குழந்தை அழக்கூடாது. சுவாமி அப்புறம் அம்மா பிடிக்கணும், அப்பா அறுக்கணும், அதை நீங்களே சமையல் செய்து எனக்கு போடணும். இதுவும் ஒரு சோதனையா? ஈசனே, சிவகாமி நேசனே, இணையார் நடராஜனே, அப்பா இந்த சோதனை எனக்கு வரணுமா என்று நேரா அழுது கொண்டே சென்றார் சிறுத்தொண்ட நாயனார். தன் மனைவியிடம் சொன்னார், யாராவது இப்படி செய்வாங்களா? இல்லை இல்லை, இந்த அடியாருக்கு சாப்பாடு போடலன்னா நான் இப்பொழுதே நான் கழுத்தை அறுத்துக் கொள்வேன். என் கணவன் போனா என் பிள்ளை நானும் செத்து போவோம். அப்ப கணவனுக்காக இந்த தொண்டை செய்யணும்னு பள்ளிக்கூடம் போயிருந்த சீராள தேவ நாயனாரை சிறுத்தொண்ட நாயனார் 11 மணிக்கு, காலை 11 மணிக்கு போறார். செய்யமணியே சீராளா, வீட்டுக்கு வாப்பா. அந்த குழந்தை பார்த்தது, ஐயோ எங்க அப்பா தினந்தோறும் 4 மணிக்கு தானே வருவார், இன்னைக்குன்னு பார்த்து 11 மணிக்கே வர்றாரு. வீட்டில் லட்டு கிடைக்கும், அதிரசம் கிடைக்கும், பூந்தி கிடைக்கும்னு அந்த குழந்தை ஆசாசையா வந்து அந்த குழந்தைய கையில எடுத்தா கூட தீட்டு வந்துருமோன்னு நினைச்சு தோல்ல எடுத்து கொண்டு வந்தாராம். எப்படி கோயிலுக்கு நேர்ந்து விட்ட ஆட்டை தொடாமல் வருவாங்களோ அந்த மாதிரி தோல்ல கொண்டு வந்தாராம் சிறுத்தொண்டனாய். கொண்டு வந்து மஞ்சள் நீரிலே குளிப்பாட்டி, சடை பின்னி, மல்லிகைப்பூ சூட்டி, கண்ணிலே மையிட்டு, மார்பிலே சந்தனம் தடவி, நெற்றியிலே திலகமிட்டு பாலூட்டி தாயார் மடியிலே படுக்க வைத்து அன்னை திருவெண்காட்டு நங்கை கற்பின் மாதரசி அந்த அம்மா குலத்துக்கு ஒரு மகனை தன் 10 வயது 10 மாத வயது பெற்றெடுத்த அந்த மகனை சைவத்திற்காக சிவபெருமானுக்காக தாளாட்டி தொடையிலே படுக்க வைத்து, சீராளா என் கண்மணியே, சீராளா என் கண்மணியே, சீராளா என் கண்மணியே, அடியாருக்கு ஒருவேளை உணவளிக்கணும் அப்பா என்று சொல்ல அந்த குழந்தை சிரித்தது. அப்படியா அம்மா, அடியாருக்கு சாப்பாடு செய்ய போறீங்களா என்று சொல்ல சிறுத்தொண்ட நாயனார் மனதை கல்லாக்கினார். கத்தியை எடுத்தார். எம்பெருமானே, சதாசிவனே, கைலை நாதனே, உன்னையன்று வேறு